அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் உருவாகவுள்ள காற்றழுத்த தாழ்வு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மின் கட்டணத்தை குறைந்த மட்டத்தில் பேண நடவடிக்கை, அமைச்சர் நலிந்த சுட்டிக்காட்டு. பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. உயர் அதிகாரிகளை மிரளவிட்ட வைத்தியரின் மகள், நீதிமன்றத்தின் உத்தரவு. இலங்கையின் ஐவரின் உயிரை குடித்த ஒரு வகை பானம், வெளியான அதிர்ச்சி தகவல். பதினாறு வயதுடைய சிறுமி மீது துப்பாக்கிச் சூடு, உதவி செய்தவருக்கு நேர்ந்த சோகம். தமிழர் பகுதியில் பாம்பு கடிக்கிலக்கான இளைஞன் பரிதாபமாக உயிரிழப்பு. இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு புதிய வசதி, அமைச்சர் விஜித தகவல். இலங்கைக்கு தென்கிழக்கே வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த அமைப்பு மேற்கு வடமேற்கு நோக்கி நாட்டின் கிழக்கு கரையை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே ஜனவரி எட்டாம் தேதி முதல் நாடு முழுவதும், குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பொலன்னறுவை, மாத்தளை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். இந்த பகுதிகளில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வட மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் பல தடவை மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, கம்பகா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மின் கட்டணத்தை முடிந்தளவு குறைந்த மட்டத்தில் பேண வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இலங்கை மின்சார சபையின் யோசனைகளை மீளாய்வு செய்வது பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவே இது தீர்மானம் எடுக்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற வாராந்திர அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் போது இலங்கை மின்சார சபை அரசாங்கத்துடையது என்றும், கட்டணம் குறைக்கப்படும் போது அது சுயாதீனமானது என்றும் சிலர் கருதுகின்றனர். இது பொறுப்பற்றதொரு நிலைப்பாடாகும். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தீர்மானத்தையே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை முழு கல்வி சீரமைப்பு திட்டத்திலும் பாரிய தவறுகள் இடம்பெற்றிருந்தால் கல்வி அமைச்சரின் பதவி விலகல் குறித்து அவதானம் செலுத்தலாம். ஏற்பட்டுள்ள சிறிய தவறுக்காக கல்வி அமைச்சர் பதவியை விலக்குமாறு வலியுறுத்த முடியாது. அவர் பதவி விலக வேண்டிய தேவையும் இல்லை என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கல்வி சீரமைப்புகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது ஒரு இரவில் தீர்மானிக்கப்பட்ட விடயமும் அல்ல. எமது கொள்கை பிரகடனத்திலும் கல்வி மறுசீரமைப்புக்கு பாரிய இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. பரந்துபட்ட கலந்தாலோசனைகளின் அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. எனவே மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்தும் தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை. இதற்காக முன்னெடுக்கப்படும் நடவடிக்கைகளின் போது ஏற்படும் சில சிறிய தொழில்நுட்ப ரீதியான தவறுகளுக்காக முழு திட்டத்தையும் இடைநிறுத்த முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களாக பணியாற்றுபவர்களுக்கு முக்கிய அறிவித்தல் ஒன்று வெளியாகியுள்ளது. விடைத்தாள் மதிப்பீட்டாளர்களுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான திகதி எதிர்வரும் வியாழக்கிழமையுடன் முடிவடையும் என்று பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டுக்கான தகுதியான விண்ணப்பதாரர்கள் அதற்கான இணையதளம் மூலம் இணைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சைக்கான மதிப்பீட்டாளர்களுக்கான விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தைந்தாம் திகதி முதல் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இதேவேளை கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பதினேழு முதல் இருபத்தி ஆறு வரை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. விசேட அதிரடிப்படையினர் நடாத்திய சோதனை நடவடிக்கைகளின் போது நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை யாழ்ப்பாணம் மற்றும் நல்லூர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஒரு வாள், நான்கு கையடக்க தொலைபேசிகள், ஒரு மோட்டார் சைக்கிள்கள், எண்ணூற்று அறுபது போதை மாத்திரைகள் என்பன மீட்கப்பட்டன. சந்தேக நபருக்கு எதிராக இரண்டு குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதாக லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து திறந்த நீதிமன்றத்திற்கு குற்றப்பத்திரிகை வாசித்து காட்டப்பட்டது. தன் மீது சுமத்தப்பட்டுள்ள குற்றங்களுக்கு தான் குற்றவாளி அல்ல என பிரதிவாதி நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இந்த வழக்கினை மீண்டும் எதிர்வரும் மே மாதம் ஐந்தாம் திகதி ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
வென்னபுவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தம்பரிவில பகுதியில் சட்டவிரோத மதுபானம் அருந்தி சுகவீனமடைந்த ஏழு பேர் தற்போது நீர்கொழும்பு மாவட்ட பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக வென்னப்புவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவத்தில் நேற்று ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்கள் இருபத்தி எட்டு முதல் ஐம்பத்தி ஏழு வயதிற்குட்பட்டவர்கள் ஆவர். இந்த சட்டவிரோத மதுபானத்தை தயாரித்த நபர் தற்போது அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். அவரது மனைவி தங்கொட்டுவ கொனாவல பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது மனைவி தங்கொட்டுவ கொனாவல பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட மற்றொரு பெண் இந்த மதுபானத்தை விற்பனை செய்த நபர் ஆவார். உயிரிழந்தவர்கள் தொடர்பாக நீதவான் விசாரணை நேற்று மாரவில நீதவானால் நடாத்தப்பட்டது. மேலும் அவரது உத்தரவின் பேரில் உயிரிழந்தவர்களின் பிரேத பரிசோதனைகள் இன்று சிலாபம் பொது மருத்துவமனையில் நடாத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோகிவலை வேதியவத்தை பகுதியில் துப்பாக்கிச் சூடு நடாத்தி இளம்பெண் ஒருவரை படுகொலை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் திகதி கொகிவலை போதியவத்தை பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு முன்னால் மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இரு நபர்கள் துப்பாக்கிச் சூடை நடாத்தியுள்ளனர். இச்சம்பவத்தில் பதினாறு வயதுடைய சிறுமியொருவர் காயமடைந்தார். இந்த குற்ற செயலை செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை வழங்கியதோடு குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். படோவிட்ட மூன்றாம் கட்டட பகுதியில் வைத்து கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி கல்மடு நகர் பகுதியில் நேற்று ஆலய வளாகத்தில் சிரமதான பணியில் ஈடுபட்டிருந்த இளைஞன் ஒருவர் பாம்பு கடிக்கு இலக்காகி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பாம்பு கடிக்கு இலக்கான இளைஞனை உடனடியாக தர்மபுரம் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் ராமநாதபுரம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலத்திரனியல் பயண அனுமதி திட்டம் இந்த வருடத்தின் முதலாம் காலாண்டில் நடைமுறைப்படுத்தப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட போதும் இதுவரை செயற்படுத்தப்படவில்லை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் இருந்து இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் விஜித ஹெரத் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஜூலை மாதம் இலங்கை தனது சுற்றுலாத்துறையில் மீட்சியை எளிதாக்கும் முயற்சியில் இலத்திரனியல் பயண அனுமதி திட்டத்திலிருந்து விலக்கி அளிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் மேலும் முப்பத்தி மூன்று நாடுகளை சேர்ப்பதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.